ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம sri niketan வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் 123வது நாமாவளியாக ஓம் ஐதிஹ்யாய நமஹ. முருகப்பெருமான உபமானமாக எடுத்துக்காட்டும் தன்மையருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது எந்த ஒரு பொருளையும் ஒரு உதாரணம் சொல்லி புரிய வைக்கிறதுக்கு எளிதாக இருக்கும். அப்போ அந்த உதாரண புருஷனாக இறைவன் இருக்கார். எல்லா பொருளுக்கும் ஆதியாகவும் அந்தமாகவும் அவர் மட்டும்தான் இருக்கார். அப்பேற்பட்ட அந்த ஆதியும் அந்தமும் மற்ற அருட்பெரும் ஜோதியாக விளங்கக்கூடிய அந்த முருகப்பெருமான இந்த ஐதிஹ்யம் அப்படின்னா, ஐதீகம் அப்படின்னு சொல்கிறோம், பரம்பரையாக வந்த செய்தி, பழங்கதை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் ஐதிஹ்யம்னு பேர். அப்படி முருகன் எந்த ஒரு உதாரணத்தையும் சொல்கிறதுக்கு அவரே அதுக்கு உதாரண புருஷனாக இருக்காராம். அதனால்தான் திருவெம்பாவையில் இறைவனை வர்ணிக்கும் பொழுது முன்னை பழம் பொருட்கும் முன்னை பழம் பொருளே, பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே, உன்னை பிரானாக பெற்ற உன் சீர் அடியோம், உன் அடியார் தாள் பணிவோம். அப்படி அந்த இறை சக்தியை வர்ணிப்பார். அதாவது கோடி வருடங்களுக்கு முற்பட்ட பழமையான பொருள் எது அப்படின்னா அவர் தான் இறைவன். அப்போ அந்த பொருட்களுக்கெல்லாம் பழமையானவரும் அவர்தான். இன்னும் லட்சம் ஆண்டுகள் கழித்து இப்படி தான் இருக்கும் இந்த உலகம் அப்படின்னு கணிச்சா அந்த புதுமைக்கும் அவர் தான் புதுமையானவன் இறைவன். அப்பேற்பட்ட அவரை தலைவனாக கொண்ட நாங்கள் உனது அடியார்களுக்கு மட்டுமே பணிவோம், அவர்களுக்கே தொண்டு செய்வோம் அப்படின்றதெல்லாம் திருவெம்பாவையில் வர்ணிப்பார். அப்படி இறைவன் எல்லாத்துக்கும் தொடக்கமாக இருக்கக்கூடியவன். அதனால தான் இந்த ஐதிஹ்யம்னா பரம்பரை பரம்பரையாக வரக்கூடிய செய்திகள், விஷயங்கள், சக்திகள், பழங்கதைகள் இதெல்லாம் குறிக்கும். அப்படி இறைவன் இந்த நாமாவளி எல்லாத்துக்கும் உதாரணம் இப்படி தான் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அப்பேற்பட்ட அந்த உபமானமாக எடுத்து காட்டக்கூடிய தன்மையுடையவன் முருகப்பெருமான்றதை தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் ஐதிஹ்யாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.